முனுசாமியின் சோம்பல். முனுசாமி ஒரு விவசாயி. அவனுக்கு சொந்தமாக நெல் வயல் ஒன்று இருந்தது. ஆடி மாதம் பிறந்து மேட்டூர் அணை திறக்கப்பட்டதால் வயல்களுக்கு நீர் வரத் தொடங்கியது. அதன் அக்கம்பக்கத்தினர் தங்கள் வயல்களில் உழுகின்ற நேரம் வந்ததால் தங்கள் தங்கள் பணியை தொடங்கினர். ஆனால் முனுசாமி மட்டும் தன் வயலை பற்றி எந்த எண்ணமும் இல்லாமல் சும்மாவே இருந்தான். இதனை கவனித்த முனுசாமியின் மனைவி மிகவும் கவலைப்பட்டாள். தன் கணவனிடம் வயலில் கலப்பை பூட்டி உழும்படி கூறினாள். முனுசாமியோ அதனை ஒரு காதில் வாங்கி மறு காதில் விட்டுவிட்டான். தன் வயல் வேலையை தொடங்கவே இல்லை. மற்ற விவசாயிகள் வயலில் நீர் பாய்ச்சி விவசாய வேலையை ஆரம்பித்தார்கள். அதனைக் கண்ட முனுசாமி தமது வயலில் பின்னர் விவசாயம் செய்து விட்டான். அதனை கண்டு முனுசாமி மனைவிக்கு ஆத்திரமாக வந்தது. கணவனை விவசாயம் செய்யும்படி வற்புறுத்தினாள். ஆனால் சோம்பேறியான முனுசாமி அப்புறம் பார்த்து கொள்ளலாம் என்று சும்மாவே இருந்து விட்டான். முனுசாமி வீட்டில் இருந்த அரிசி மூட்டையில் இருந்த அரிசியெல்லாம் சீக்கிரமாகவே காலியாக தொடங்க அவன் சாப்பாட்டிற்கு அரிசி வாங்கும் நிலைமை தள்ளப்பட்டான். அரிசி வாங்க பணம் இல்லாமல் திண்டாடினான். அறுவடை காலம் நெருங்கியதும் மற்ற விவசாயிகள் தங்கள் வயலில் விளைந்த நெற்கதிர்களை அறுத்து நெற்குவியல்களை மூட்டை மூட்டையாக தங்கள் வீடுகளுக்கு எடுத்துச் சென்றார்கள். அதனை பார்த்த முனுசாமியால் பொறாமைப்படத்தான் முடிந்தது. குறித்த காலத்தில் விவசாயம் செய்து முடிக்காததால் தன் குடும்பம் இன்று வறுமையில் வாடுகிறதே என்று கவலை அடைந்தான். தன் தவறை உணர்ந்தான். இனிமேல் எந்த வேலையும் காலம் தாழ்த்தாது உடனே செய்ய வேண்டும் என்று தன்னை திருத்திக் கொண்டான். அடுத்த பருவத்தில் அதனை மேற்கொண்டு வெற்றி கண்டான். கதையின் நீதி: பருவம் பார்த்து பயிர் செய்வது போல் எந்த செயலையும் காலம் பார்த்து உடனுக்குடன் செய்து முடிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.